தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. உத்திரம் நட்சத்திரம் காலை பத்து நாற்பது வரை, பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். அதாவது ஆனி உத்திர தரிசனம், நடராஜருக்குரிய இந்த திருமஞ்சன உற்சவம். இன்று நீங்கள் நடராஜ பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் அதிகமாகவே வந்து சேரும். அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நடராஜர் தரிசனம் காணுங்கள், நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்று நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து வெற்றி தரும் ஹோரைகள். ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க, இந்த பஞ்சாங்கம் ஜாதகங்கள் எல்லாம் வச்சு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிரகத்தின் ஆதிக்கம் இருக்குன்னு கண்டுபிடிச்சு ஹவர் அப்படின்னு வச்சாங்க. ஹெச்ஓ you are அப்படின்னு. ஹவர் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம், அதை ஓரை அப்படின்னு சொல்லி ஹோரா சாஸ்திரம் அப்படிம்பாங்க. ஹோரை என்று நம்ம தமிழில் சொல்கிறோம். காலையில் இப்போ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய ஓரை இருக்கும். அப்புறம் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் சுக்கிர ஓரைன்னு வரும். எட்டுலேருந்து ஒன்பது வரைக்கும் புதன் ஓரைன்னு வரும். ஒன்பதிலிருந்து பத்து மணி வரைக்கும் சந்திர ஓரை, பத்திலிருந்து பதினோரு மணி வரை சனி ஓரை, பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டு வரை குரு ஓரை. திரும்ப பிற்பகல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை, ஒரு மணியிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சூரிய ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் சுக்கிர ஓரை, மாலையில் வந்து மூணுலேருந்து நான்கு வரைக்கும் புதன் ஓரை, நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் சந்திர ஓரை, அஞ்சுலேருந்து ஆறு வரை சனி ஓரை, இரவு ஆறுலேருந்து ஏழு வரை குரு ஓரை, ஏழுலேருந்து எட்டு வரை செவ்வாய் ஓரை, எட்டுலேருந்து ஒன்பது வரை சூரிய ஓரை. அப்புறம் வந்து சுக்கிரன், புதன், சந்திரன், குரு இப்படி வரிசைக்கு இந்த ஓரைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஓரை என்பது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வருகின்ற பொழுது அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்குது. அப்போ ரெண்டரை நாழிகை ஒரு மணி நேரம் அப்படிங்கிறான். அந்த ரெண்டரை நாழிகை ஒரு கிரக ஆதிக்கம் இருக்கின்ற பொழுது அந்த ஓரை சுப ஓரையாக இருந்தால், அந்த ஓரை நமக்கு பலன் தரும் ஓரையாக இருந்தால் அதில் என்ன காரியம் செய்யலாம், என்ன காரியம் அந்த ஓரையில் செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓரை அறிந்து நடந்தால் நம்ம செய்கிற முயற்சிகளெல்லாம் வெற்றி கிடைக்கும். அதாவது திருமணம் நம்ம செய்கிறோம், இப்போ ஒருத்தருக்கு திங்கட்கிழமை திருமணம் செய்கிறோம், அப்போ சாந்தி முகூர்த்தம்னு வைக்கிறோம்ல, அதுக்கு வந்து குரு ஓரை பார்க்கணுங்கிற. ஒரு புது முயற்சி செய்கிறோம், குரு ஓரை பார்க்கணும். சூரிய ஓரை வந்து எதுக்கு செய்கிறது அப்படின்னா, சூரிய ஓரை வந்து எதை செய்யணும் அப்படின்னா தடைகள் விலகி நல்ல எதிர்காலம் அமையணும்னு ஒருத்தர் விரும்புகிறவன் அதிகார வர்க்கத்தினரை போய் சந்திக்கிறதுனா சூரிய ஓரையில் போகணுமா. இவற்றை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தொடர்ந்து இந்த ஓரைக்கான ஓரை சாஸ்திரங்கள் பற்றி தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கிடைத்து மகிழும் நாள். இன்று உங்களுக்கு ஆதாயம் எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. தனாதிபதியாக விளங்கும் சுக்கிரன் உங்கள் ராசிநாதனோடு இருப்பதனால் போதுமான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப முன்னேற்றமும் நன்றாக இருக்கிறது. தொழில் என்று எடுத்துக்கொள்கிற பொழுது லாபஸ்தானத்திலே சனி, எனவே லாபம் சிறப்பாக வந்து சேரும். நினைத்தை நினைத்த நேரத்தில் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த சம்பள உயர்வு வந்து சந்தோஷம் கிடைக்கலாம். எனவே இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பண நெருக்கடி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் நாள். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும். விரயஸ்தானத்திலே ராகுவோடு குரு இருக்கின்றார். லாபாதிபதி விரயஸ்தானத்தில் இருந்தால் வருகிற லாபமெல்லாம் விரயமாகும். எனவே கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டும். சிக்கனத்தை கையாள முயற்சிக்க வேண்டும். நண்பர்களின் ஆதரவு ஓரளவுதான் கிடைக்கும். ஒரு சில காரியங்களை நீங்கள் நண்பர்களிடம் ஒப்படைத்திருப்பீர்கள், ஆனால் அது நடைபெறாமல் போகலாம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் கூட விரயாதிபதியோடு இருப்பதால் இன்று முழுவதுமே உங்களுக்கு விரயங்கள் தான் அதிகரிக்குமே தவிர வரவு ஓரளவு தான் உண்டு. எனவே என்ன இருந்தாலும் நீங்கள் இன்று நடராஜ பெருமான் வழிபாட்டை மேற்கொள்வதோடு கொஞ்சம் கவனமாகவே செயல்படுவது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி இருக்கின்றார். பொதுவாகவே பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடம் ஐந்தும் ஒன்பதும். ஐந்தும் ஒன்பதும் மிஞ்சும் பலன் தர வேண்டுமானால் அந்த இடத்தில் இருக்கிற கிரகங்கள் அங்கேயே ஆட்சியில் இருக்க வேண்டுமாம். ஒன்பதில் இருக்கும் சனி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனாலே உங்களுக்கு இன்று சகல பாக்கியங்களும் கிடைக்கப் போகிறது. மிகுந்த யோகமான நாள். எதை எந்த நேரம் நீங்கள் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் என்று எடுத்துக்கொண்டால் மேலதிகாரிகள் அனுகூலமாக இருப்பார்கள். தொழில் என்று எடுத்துக்கொண்டால் பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். இந்த நாள் நல்ல நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே சனி. அஷ்டமத்தில் சனி இருக்கின்ற பொழுது வீண் விரயங்கள் ஏற்படும். விரயத்துக்கேற்ற வருமானம் வராது. எவ்வளவுதான் விழிப்புணர்ச்சியோடு நீங்கள் செயல்பட்டாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். சேமிப்புகள் கரைகிறதே என்று கவலைப்படுவீர்கள். உங்களுடைய வேலைகளை நீங்கள் சக ஊழியர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அது நடைபெறாமல் போகலாம். எனவே நீங்கள் இந்த நாளை இன்று கொஞ்சம் மனக்கலக்கம் உங்களுக்கு அதிகரிக்கத்தான் செய்யும். திட்டமிட்டு எந்த காரியமும் செய்ய இயலாது. இன்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இயலும். சிம்மராசினியர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருப்பதனாலே சிகரம் போல் உயர சிரத்தை எடுத்துக்கொள்கின்ற நாள். வாழ்க்கையில் நல்ல உயரத்தையும் உச்சத்தையும் நீங்கள் அடைய எடுத்த முயற்சிகள் கைகூடும். செல்வாக்கு அதிகரிக்கும். பிரபலமான நண்பர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிகளை செய்ய முன் வருவார்கள். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் கூட கணிசமான லாபம் கைகளிலே உங்களுக்கு புரளும். உறவினர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள்.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன், அதாவது லாபாதிபதி ராசியில் இருக்கின்ற பொழுது லாபம் அதிகரிக்க வேண்டும். எனவே தொழில் முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் உங்களுக்கு வரலாம். அதே நேரம் தொலைபேசி வழியில் கூட ஆதாயம் தரும் தகவல் உண்டு. உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். அடுக்கடுக்காக ஒப்பந்தங்கள் வந்து ஆச்சரியப்பட வைக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம் ராசி நேயர்களே, வீடு மாற்ற சிந்தனைகளும் நாடு மாற்ற சிந்தனைகளும் உத்தியோக மாற்ற சிந்தனைகளும் மேலோங்கும் நாள். உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்ய இயலாது. வளர்ப்பு பிராணிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தெருவில் செல்கின்ற பொழுது செல்போன்களை பேசிக்கொண்டு செல்ல வேண்டாம். பயணத்தில் உங்களுக்கு கவனம் தேவை. அதுவும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. என்ன இருந்தாலும் ஏழிலே ராகு இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். அயல்நாட்டு முயற்சிகளில் ஆதாயம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வருமானம் பெருகி வளர்ச்சி கூடுகின்ற நாள். உதவிக்கரம் நீட்ட நண்பர்களும் முன் வருவார்கள், உறவினர்களும் வருவார்கள். அஞ்சல் வழியிலும் உங்களுக்கு அனுகூல தகவல்கள் உண்டு. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். மேலதிகாரிகளின் கெடுபிடி மாறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் நெருக்கமாவார்கள். நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, பதவி உயர்வு கூட தானாகவே வரலாம். நீங்கள் இதுவரை கேட்டும் கிடைக்காத சில வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வரப்போகின்றது. கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட மீண்டும் வந்து கைகூடி வரலாம். இந்த நாள் நல்ல நாள். இன்று ஆணி உத்தரம் என்பதனாலே நடராஜரை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழிலே சூரியன் புதன் புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே கல்விக்காக எடுத்த முயற்சி, கடல் தாண்டி சென்று படிக்க எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி நிலை மாறும். மனக்குழப்பங்கள் அகலும். தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியன் இருப்பதனாலே கொஞ்சம் கோபம் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம். குடும்பத்தில் நீங்கள் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் பெரிய மனிதர்களின் பகையையும் வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெற்றாலும் கூட உங்கள் ராசியை சுக்கிரன் பார்க்கின்றார். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். வாகனம் வாங்கி மகிழும் யோகம் உண்டு. விஐபிக்கள் வீடு தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். முன்னேற்றம் கூடுகின்ற இந்த நாள் முக்கிய புள்ளிகளை சந்தித்து மகிழும் நாள். கும்பராசி நேயர்களே, சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். குறிப்பாக வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். உடன் இருப்பவர்களும் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். வரவு வருவதற்கு முன்னரே செலவு காத்திருக்கும். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். மனக்குழப்பம் அதிகரிக்கும் என்று விழித்திரு விலகியிரு என்ற வாசகத்தை கடைபிடிப்பது நல்லது.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு புதுமை படைக்கின்ற நாள். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலும். வாங்கல் கொடுக்கல்களில் சரள நிலை ஏற்படலாம். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். பயணங்களில் வந்த இடையூறுகள் அகலும். சில பணிகள் நேற்று பாதியில் இருந்தவைகளை இன்று மீதியும் முடிப்பீர்கள். உதிரி வருமானங்கள் கூட பிள்ளைகளால் வரலாம். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் வருமானம் வருகின்ற வாய்ப்பு கூட உண்டு. இந்த நாள் இனிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.